வேலை செய்யற இடமாடா?
ஏரி வேலையா?
ஆமா.
இந்த ஏரி வேலை போய் இந்த தாய் குள்ளலாம் ஜென்மத்தை உடைக்குதுங்களா? ஆடா கம்முனு கடமா. காலையில ஆறு மணிக்கு எழுந்திருக்கோம்.
எதிர்க்கிறாங்க,
ஆம்டா எங்க இருக்கிறான், புள்ள குட்டி எங்கிறான், பட்டை பாய் கூட சுத்தாதுங்க.
சுத்த மாட்டாங்க.
நீட்டா நடுத்தருக்கு ஓட வேண்டித்தான்.
ஆ
ஓடி சும்மா இருக்காது. ஆண்டால போட்டோ எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, இன்னும் எடுக்கல அப்படின்ட்டு போய் போட்டோ எடுத்துட்டு பத்து மணி மட்டும் கடுப்பற வச்சு ஏரி உள்ள இறங்கும்.
ஆ இறங்குவாங்க.
அங்க ஆறு மணி நேரம் விட்டு தோண்டுவாங்க.
ஆஹா, என்னடா சொல்ற?
ஆனா அரை பாண்டு மண் தேராது. இதுக்கே பத்து பேருக்கு வேற ஒரு குரூப்பு.
பத்து பத்து பேரே ஒரு ஒரு குரூப்பாக்குறாங்க.
பத்து பேர் சேர்ந்தெல்லாம் நீ ரெண்டு குடும்பம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
அர்த்தம். ஆ
நல்லா மரத்து மேல பார்த்து உட்காந்து வேண்டித்தான்.
ஆ சும்மா இருக்காது.
உட்காந்து இந்த வாயிலா சும்மா இருக்காது. ஒரு குரூப்ல பாரு, ஐயோ அவன் அவனை வச்சுக்கிறாளாடி அப்படின்னு. இந்த குரூப்ல ஐயோ இவன் அவனை வச்சுக்கிறாள் அப்படின்னு. இதெல்லாம் உட்காந்து சொல்றா பாரு, அவன் அவனும் வச்சுக்கிறான்னு தெரியாது.
கேட்டா அங்க யாரு யாருன்னா வச்சுக்கிட்டோம், நம்மளுக்கு தேவையில்லாத கதை.
ஓ ஆ கதை ஆ நெசல்ல உங்க அம்மால வச்சுக்கிறேன்.
நீ யாரு வச்சுக்கிற?
யார் போன் போடுங்க?
ஏய், இங்க இருந்தா இப்படிதான் அகட விடமா பேசிக் கொண்டிருப்பேன்.
ஓ ஆ
கணவன் மனைவி நீண்ட நாள் கழித்து இப்படிதான் ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
பரவாயில்லைங்க.
ஆகையினால உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வேலை கிடையாது.
ஆ
போ.
இந்த இடத்துல வேலை இல்லை. அவங்க தான் வேலை இல்லைன்றாங்கன்னா ஒய்ஃபு பெரிய இல்ல வேலை இல்லைன்றாங்கன்னா என்னத்துக்கு நின்று கிடப்பாங்க? செத்தான லவடிங்க.
யார காக்குறா? விட்டா போதுமே.
அட அவனா காட்டு திருப்பி அது ஒரு உட்காந்துக்கிறாங்க. பதினோரு மணிக்கு.
ஏண்டா அவனை அனுப்பிச்சிட்டு நீ என்ன பண்ண போற?
ஓ அவன் வயசுல பெரிய மனுஷன், அவன் இதெல்லாம் பார்க்க கூடாது.
பெரிய மனுஷன் பார்க்க கூடாது.
நான் சின்ன பையன், நான் பார்த்தா கேஸ் கிடையாது.
ஆமாண்டா, இப்படித்தான் சின்ன பசங்க சின்ன பசங்க சின்ன பசங்க நீங்க பண்ற வேலை கொஞ்சம் நேரம் கிடையாது தெரியுமா?
என்ன பண்ற முட்டு சந்து போய் பீடி குடிச்சு கிடக்கான். அதான் எனக்கு தெரியும்.
அவனுக்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேருக்குமே வேலை கிடையாது. போடா.
என்ன அனுப்பிச்சிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, வெங்காயம் வெட்ட போறோம், சாமி கும்பிட போறோம்.
நான் தோல் உரிக்கிறேன், கல்புரி ஏற்றி வைக்கிறேன்.
ஏய், அதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிடும்டா.
அப்பா அது எப்படிதான் வாரி அடிக்கணும் நான் பார்த்துட்டு தான் போவேன்.
அப்ப இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
போற நிலைமையில இல்லை நான்.
சரி, உனக்கு ஒரு வாரம் லீவு போ.
ஒரு வாரமா
ஆமா,
நான் ஏழாம் சார் ஏழாம் வந்துக்கிறேன்ப்பா.
லீவு போடா போ.
பாய்.
எனக்கு
ஓ இல்லம்மா, என் என் பொண்டாட்டி வயசு பெரிய இருந்ததுமா.
ஏன் மேல ரெண்டு இருக்கிற? ஐயோ, உன் பொண்டாட்டி வாய் அப்படியே பீஸ் சுசிலா மாதிரி இருக்குமே.
ஆமா, என் பொண்டாட்டி பி சுசீலா, நீ ஜானகி.
நீ
அதான் நான் இளையராஜா. இசை நான் இளையராஜா. கரகாட்டம் படத்துக்கு என்ன புக் பண்ணாங்க. நான் தான் ஒரு டேட்டு காலையில வர முடியாது சொல்லிட்டேன்.
என்ன பாட்டுக்கு நீ இசை அமைச்ச?
ஆ மாங்குயிலே இளைய
அது அவரு அமைச்சாரு.
ஐயோ, நான் எழுத வேண்டிய பாட்டு தான் இசைஞானி இளையராஜா எழுதி கொடுத்தாரு.
ஆ, சரி சரி சரி.
ஆ, காப்பி வச்சுட்டாரு.
அப்படின்னா திரும்ப வந்த என்ன டவுட்?
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஒரு வாரமா லீவ் பண்ணி அது ஒரு வாரமா ஏழு நாளா
ஆமா, ஏழு நாள்னா என்ன, ஒரு வாரம்னா என்னடா? ரெண்டும் ஒண்ணு தானே?
அவங்களே தெரியல போல.
அது சொல்றாங்க என்ன, ரெண்டு ரெண்டு ஒண்ணு தான் சொல்றாங்க.
ரெண்டு பேரும் ஓட்டு தானே? அப்ப சம்பளம் யார் கொடுக்குறியா?
ஏய், லீவும் கொடுத்து உனக்கு சம்பளமும் கொடுக்குறேன்டா.
ஓ ஆ ஆ பரவாயில்லைங்க, நல்லா புண்ணி வச்சுங்க. லீவும் கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுக்குறேன்றீங்க. உன்ன மாதிரி ஒரு மன்னர் தேடி கண்டுபிடிச்சா கூட இந்த ஊர் உலகத்துல கிடைக்காதுங்க. கொடுக்கறதான் கொடுக்குறேன், நான் கூட்டி கொடுங்க.
யாரா யாரா
பேட்டாவை சம்பளத்தா கொடுமா, பேட்டாவை கூட்டி கொடுக்க சொன்னேன்.
யாரா?
வரட்டுமா?
ஓ,
பத்து இறங்குங்க.
கனடா வெட்டுறங்க
நீ இறங்குதா இல்லை நான் இறங்குமா?
இல்லைன்னா
இல்லைன்னா நாலு கூலி ஆள் வைக்கிறோம்.
நான் தானே தான் கொடுத்துறான்.
யாரா எங்கிறாரியா?
நான் தானே. போ, போடா.
பாய் பாய்.
ஏய், போடா, போ போ போ.
ஓ ஓ ஆ, வந்துட்டாடா ஜெயம் பட ஹீரோனி சதா. ஓ ஓ ஓ, நல்லா மிமிக்ரி வாய்ஸ்லாம் பண்ற மாதிரி.
நான் ஜெயம் பட ஈரோடி சதாதான்.
நான் ஜெயம் ரவி.
இங்க என்னடா?
அந்த பக்கம் எவனோ பொட்டி கடை வச்சுக்கிறான்.
அப்படியா?
வர வைத்தேன்.
என்னங்க, நம்முடைய மகனும் மகளும் சின்ன சிறு வயதில் தாயக சென்றார்கள். எப்படி நான் பார்த்தேன். என்னடா
அந்த பக்கம் போலான்னு பார்த்தா பலாப்பாய கடை வச்சுக்கிறான்.
ஆகையினால் தாயகம் திரும்பி வரப்போறாங்க. இந்த செய்தியை நம்முடைய தளபதியாரிடம் சொன்னாதான் அதற்குண்டான ஏற்பாடு அனைத்து நடக்கும். தளபதியார் வாங்க.